தமிழ்நாட்டில் இந்த S I R அப்படின்னு ஒரு புதிய வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் படி ஒரு எழுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்கன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க உத்தேசமாக.
வாக்காளர் சீர்திருத்த படி உத்தேசமா சொல்றாங்க
இப்போ இந்த இந்த எழுபது லட்சம் பேரும் வடவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆமாம் எண்ணமும் இருக்குது.
இந்திக்காரர்கள்.
இந்த அப்படி அவங்க அந்த எழுபது லட்சம் பேரும் வடவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது ஏன் எந்த தமிழ் தேசிய அமைப்புகளும் அதை தட்டி கேட்கல, அவங்கள தடுத்து நிறுத்தலை? நீங்கள்?
இல்லை, தட்டி கேட்கல, தடுத்து நிறுத்தலன்னு சொல்ல முடியும். இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி வேல்முருகன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நானே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தேன். நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் பெ மணியரசன் பங்கெடுத்தார். தமிழர் தேசிய முன்னணி தலைவர் ஐயா பழ நெடுமாறன் பங்கெடுத்தார். ஏறக்குறைய இருபத்தி ஐயாயிரம் பேரை Chennai யில் திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தார் வேல்முருகன். அதற்கு பிறகு சேலம் மாவட்டம் ஓமலூர்ல லட்சக்கணக்கான மக்களை கூட்டி ஒரு எதிர்ப்பு மாநாடு கூட்டினார். ஆனாலும் பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் அதை பற்றி கவலையே படலை. காங்கிரஸ் கட்சி கவலைப்படாது, கம்யூனிஸ்டுகள் கவலைப்பட மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை கூடுதலாக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் இருக்கு.